Let the world hear his word.
உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான், மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான். நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 18வது வசனம். பணக்கார ஒப்பந்ததாரர் ஒருவருக்கு நியூயார்க் ஒன்றின் மிகப்பெரிய சிறைச்சாலை கட்டும் ஒப்பந்தம் கிடைத்தது. அவர் ஒப்பந்தத்தை பெற்ற பின்பு அந்த சிறைச்சாலையை கட்ட ஆரம்பித்தார். அந்த கட்டுமான பணிகள் நிறைவடைந்தவுடன் அதிகாரிகள் வந்து அந்த கட்டுமான பணியை ஆய்வு செய்தனர். அவர் பல முறைகேடுகளை செய்திருந்தது தெரிய வந்தது. பெரும் பணத்தை அவர் கட்டுமானத்தின் மூலம் தனக்கு சம்பாதித்துக் கொண்டார். அவர் ஒரு குற்றவாளி என்று அதிகாரிகள் தீர்த்தனர். அவர் பல ஆண்டுகள் சிறைவாசத்தை தான் கட்டிய சிறைச்சாலையில் அனுபவிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர். அந்த ஒப்பந்தக்காரர், நான் கட்டிய இந்த ஏராளமான சிறை அறைகளில் ஒன்றில் நானே கைதியாக பல ஆண்டுகள் இருப்பேன் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என்றார். ஆம் பிரியமானவர்களே, மாறுபாடான இரு வழிகளில் நடக்கிறவர்கள் அவற்றில் ஒன்றில் தாங்களே விழுவார்கள். ஆனால் உத்தமமாய் நடக்கிறவர்கள் கீழே விழத்தள்ளப்பட்டாலும் பாதுகாக்கப்படுவார்கள். ஆகவே தேவன் தரும் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெற நாம் உத்தமமான வழிகளில் நடப்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். வேதம் முழுவதும் மாறுபாடான வழிகளில் நடந்தவர்கள் வீழ்ந்து போனதையும் இறுதி வரை தங்கள் உத்தமத்தில் உறுதியாய் இருந்தவர்கள் உயர்வடைந்ததையும் நாம் வாசிக்க முடியும். எலிசாவின் ஊழியக்காரனாய் இருந்த கேயாசி எலிசாவை போல உண்மையாய் இருக்கவில்லை. எலிசா வேண்டாம் என்று நிராகரித்த நாகமானின் காணிக்கையை எலிசாவுக்கு தெரியாமல் பெற்றுக்கொண்டு வந்தார். எலிசா அதை குறித்து விசாரித்த போது அவரிடம் பொய் சொன்னார். நாகமானிடமும் பொய் சொன்னார். அவருடைய இந்த மாறுபாடு அவருக்கு ஆசீர்வாதத்தை தரவில்லை. மாறாக நாகமானின் குஷ்டம்தான் கேயாசிக்கு வந்தது. அருவருக்கப்படத்தக்கவராகவும் தீட்டுள்ளவராகவும் கருதப்பட்டு இஸ்ரவேலரின் பிரமாணத்தின்படி ஒதுக்கி வைக்கப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, நேர்மையற்ற முறையில் துரிதமாய் கிடைக்கும் ஐஸ்வர்யம் நமக்கு ஒருபோதும் ஆசீர்வாதமாக இருக்காது. உத்தமமாய் நடக்கிறவர்கள் தான் தேவனுக்கு பிரியமானவர்கள். தானியேல் தேசத்திலே உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரப்பட்டார். இது கல்தேயரில் அநேகருக்கு பிடிக்கவில்லை. எனவே அவர் மீது ஏதாவது ஒரு பழி சுமத்தி அவரை இல்லாமல் போகச் செய்ய வேண்டும் என்று நினைத்தனர். எனவே தானியேல் தேசத்தில் எதற்கெல்லாம் பொறுப்பாய் இருந்தாரோ அந்த துறைகளில் தானியேல் மீது ஏதாவது குற்றம் சாட்டலாமா என்று துருவி துருவி பார்த்தனர். ஆனால் தானியேல் மிக உண்மையாக சுத்தமான கைகளோடு ராஜாவுக்கு நஷ்டம் வராமல் தன் வேலையை செய்தார். அவரை நோக்கி யாரும் விரல் நீட்ட முடியவில்லை. எனவே மிகவும் அலுத்து போன அந்த கல்தேயர் தானியேலின் தேவனுக்கு அடுத்த காரியத்தில் அல்லாமல் வேறொன்றிலும் குற்றம் காண முடியாது என்று எண்ணி ஒரு உபாய தந்திரத்தை செய்தார்கள். தாங்கள் கடவுளை விட ராஜாவை பெரிதாக நினைக்கிறோம் என்று ராஜா நினைத்துக் கொள்ளவும் அதன் மூலம் தானியேல் அகப்படவும் ஒரு வழி செய்தனர். என்னவென்றால், ஒரு மாதம் முழுவதும் தேசத்தில் யாரும் ராஜாவை தவிர வேறு யாரிடமோ அல்லது எந்த கடவுளிடமோ விண்ணப்பம் செய்யக்கூடாது, மீறினால் சிங்கக்கெபிக்குள்ளே தூக்கி போடப்படுவார்கள் என்று ராஜாவை நிர்பந்தித்து ஒரு சட்டம் கொண்டு வந்தனர். அந்த சட்டத்துக்கு ராஜா ஒப்புதல் அளித்து விட்டார் என்று தெரிந்தும் தானியேல் தன் வழக்கத்தின்படியே பலகணிகள் திறந்திருக்க எருசலேமை நோக்கி 3 நேரமும் தேவனிடம் மன்றாடினார். எனவே தானியேல் குற்றவாளி என்று தீர்க்கப்பட்டு சிங்கக்கெபியிலே போடப்பட்டார். ஆனால் தேவன் குறுக்கிட்டார். தூதர்களை அனுப்பி சிங்கங்களின் வாயை தேவன் கட்டி போட்டார். மறுநாள் காலமே ஒரு சேதமும் அடையாமல் வெளியே வந்தார் தானியேல். தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. ஆனால் மாறுபாடாய் நடந்த எதிரிகளையோ சிங்கங்கள் பீறி போட்டன. ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறபடி உத்தமமாய் நடக்கிறவர்கள் பத்திரமாய் நடக்கிறார்கள். கோணலான வழிகளில் நடக்கிறவர்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள். ஆகவே உத்தமமாய் நடப்போம், பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவோம். God bless you. Have a good day.